அனைவருக்கும் வணக்கம். எதை நீ செய்ய வேண்டுமோ அதை நீ முழு மனதுடன் செய். எதை நீ அடைய வேண்டுமோ அதை நிச்சயமாக நீ அடைவாய் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற POCSO Act two thousand twelve இந்த சாப்டரில் special courts twenty eight to thirty two வரை இருக்கின்றது. இன்று நாம் பார்க்க இருப்பது செக்ஷன் டுவெண்ட்டி எயிட் என்ன சொல்கிறது? டெசிக்னேஷன் ஆஃப் ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்தல் பற்றி சொல்கிறது. இதில் சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ இருக்கின்றது. இப்போ முதல்ல சப்செக்ஷன் ஒன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், for the purposes of providing speedy trial, the state government shall in consultation with the Chief Justice of the High Court by notification in the official gazettes designate for each district court of session to be special court to try the offences under the act. என்ன சொல்றாங்க இப்போ? அப்படியே ஒரு படத்தை பார்த்துருவோம். இப்போ ஒரு இந்த நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றம் இருக்குன்னு வச்சுக்கலேன். இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்குகளை விரைவாக நடத்த வேண்டும் என்கின்ற அந்த பயன்பாட்டிற்காக, அந்த நோக்கத்திற்காக இது மாநில அரசாங்கமானது இந்த உயர் நீதிமன்றம், இந்த உயர் நீதிமன்றத்தினுடைய, அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை ஆலோசனை செய்து, இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஸ்டேட்னா என்னது, மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கார்ல, அதாவது தலைமை நீதிபதியை கலந்து ஆலோசனை செய்த பிறகு என்ன பண்ணணும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், உதாரணத்துக்கு திருவள்ளூர் என்றால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு, அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பு நீதிமன்றத்தினை அமைத்தல் வேண்டும். எதற்காக? இந்த சட்டத்தின்படி இருக்கின்ற குற்றங்களை அந்த வழக்கு விசாரணை செய்வதற்காக. அது எவ்வாறு அறிவித்தல் வேண்டும் என்று சொன்னால், அந்த மாநில அரசாங்கமானது ஒரு நோட்டிஃபிகேஷன் வாயிலாக, அறிவிப்பு வாயிலாக, எங்க அந்த அபிஷியல் கெசட் சொல்லல, அந்த அரசினுடைய அரசிதழ் வெளியிட்டு அவ்வாறு இதனை என்ன பண்ணும், இந்த சிறப்பு நீதிமன்றங்களை ஏற்படுத்துதல் வேண்டும் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் ஒன். இப்போ ப்ரொவைடட் that, வரம்புரையாக என்னவென்றால், if a court of session is notified as a children's court under the Commissions for Protection of Child Rights Act two thousand five or a special court designated for similar purposes under any other law time being for the time being in force, then such court, அத்தகைய நீதிமன்றமானது shall be deemed to be a special court under this section. இப்போ புறவழி சட்டம் என்ன சொல்கிறது? இது வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றமாக இருக்கின்றது. பிறகு என்ன ஆகிறது என்று சொன்னால், இந்த குழந்தைகள் பாதுகாப்பு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தினுடைய ஆணையமானது அதை குழந்தைகளுடைய வழக்குகள் விசாரிக்கின்ற அந்த நீதிமன்றமாக அதை மாற்றுகின்றது, அதை டெசிக்னேட் பண்ணுகிறார்கள். அப்படி என்று சொன்னாலோ அது என்னவாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும்? அதை சிறப்பு நீதிமன்றமாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லுகிறது. இது ஒரு பார்ட்டு. அல்லது ஆர் வேறு ஏதாவது அவ்வப்போது நடைமுறை சட்டத்தின்படி இந்த நீதிமன்றமானது சிறப்பு நீதிமன்றம் என்று டெசிக்னேட் செய்திருந்தால் அந்த நீதிமன்றத்தை என்ன எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும்? இந்த பிரிவின் கீழ் அந்த நீதிமன்றத்தையும் என்ன பண்ணும்? சிறப்பு. உதாரணத்துக்கு இதான் இப்போ டைம் பீயிங் போஸ்டில் பண்ணியிருக்காங்கன்னா வேறு ஏதாவது சட்டத்தின்படி இதையும் சிறப்பு நீதிமன்றமாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் அல்லது கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் எந்த பிரிவின்படி இங்கே பார்த்தால இருக்கணும், சப்செக்ஷன் ஒன்னின் படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் ப்ரொவைடட் that. இப்போ சப்செக்ஷன் டூ என்ன சொல்கிறது என்றால், while trying an offence under this act, a special court shall also try an offence other than the offence referred to in subsection one with which the accused may under the code of C R P C nineteen seventy-three be charged at the same trial. Suppose after one seven twenty twenty four னா B N S S twenty twenty three படி. சரி, என்ன சொல்றது இங்க? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, சப்செக்ஷன் ஒன்னில் பார்த்தோம், இந்த போக்சோ சட்டத்தினுடைய அந்த குற்றங்களை எல்லாம் இந்த சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கலாம் பார்த்தோம்ல. அவ்வாறு இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஸ்பெஷல் நீதிமன்றம் என்று சொன்னால் அவ்வாறு அந்த குற்றங்களை விசாரிக்கின்ற இந்த நீதிமன்றமானது அந்த குற்றங்கள், அதாவது சப்செக்ஷன் ஒன்னில் சொல்லியுள்ள குற்றங்களை தவிர வேறு சட்டத்தினுடைய குற்றங்களையும் இந்த நீதிமன்றமானது சேம் ட்ரையல், அதே வழக்கு விசாரணையில் நடத்தப்படலாம் என்று சொல்கிறது. எவ்வாறு அந்த விசாரணை செய்ய வேண்டும் அந்த நடைமுறை என்றால், குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எவ்வாறு அவர் குற்றம் சுமத்தப்பட்டு விசாரிக்கப்படுவாரோ அவ்வாறு இந்த அக்யூஸ்ட் மீது குற்றம் சுமத்தப்பட்டு விசாரிக்கப்படுதல் வேண்டும். Suppose one seven twenty twenty ஃபோருக்கு அப்புறம் அந்த சார்ஜ் எல்லாம் பண்ணி வழக்கு விசாரணை சொன்னால் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயின் படி விசாரணை செய்யப்படுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் டூ. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, F I R registered under section section five read with six of POCSO Act two thousand twelve and sixty four of B N S twenty twenty three. Suppose I P C இருந்தால் த்ரீ செவன்டி சிக்ஸ்னு வச்சுக்கல. இப்போ இந்த இது போக்சோ ஆக்டில் வருது, இது பிஎன்எஸ் வருது, இப்போ த்ரீ செவன்டி சிக்ஸ் ஐபிசி வருதுல்ல. இந்த வழக்குகளை போக்சோ நீதிமன்றம் என்ன பண்ணலாம், அது ஒரே வழக்கு விசாரணையில் இதை விசாரிக்கலாம் என்று சொல்லுகின்றது. இப்போ சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்கிறது என்றால், the special court constituted under this act, notwithstanding anything in the Information Technology Act two thousand, shall have jurisdiction to try offences under section sixty-seven B of that act in so far as it relates to publication or transmission of sexually explicit material depicting children in any act or conduct or manner or facilitates abuse of children online. என்ன சொல்றாங்க? அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் இருக்குல்ல, இந்த சட்டத்தில் எது கண்டிருந்த போதிலும் இந்த போக்சோ சட்டத்தின்படி இயற்றப்பட்டிருக்கின்ற, அதாவது அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிறப்பு நீதிமன்றமானது இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் இருக்குல்ல, செக்ஷன் சிக்ஸ்டி செவன் பியில் இருக்கின்ற குற்றங்களையும் விசாரிப்பதற்கு இந்த நீதிமன்றத்திற்கு ஆள்வரை உள்ளது என்று சொல்கிறது. அவ்வாறு விசாரிக்கின்ற போது அப்ப சிக்ஸ்டி செவன் பியில் என்னென்ன குற்றங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ என்று சொன்னால், இப்போ அந்த குழந்தையை இந்த ஆன்லைன் அதனுடைய ஆபாச படங்களை எடுத்து அதனுடைய நடத்தையை, அதனுடைய மேனரை, அல்லது டிபெக்டிங்னா அது ஒரு சித்திரம், அதாவது என்ன அது போலித்தனமாக ஒன்றை சித்திரப்படுத்தி அதையெல்லாம் என்ன பண்ணுது, வெளியிடுதல், பப்ளிகேஷன் வெளியிடுறாங்க. இந்த மாதிரி வெளியிட்டாங்கன்னு ஒரு என்ன பண்ணுறாங்க, ஒரு சிக்ஸ்டி செவன் பியில் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் ஒரு எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணிட்டாங்கன்னா போக்சோ ஆக்டோட என்ன பண்ணலாம், அதையும் இந்த நீதிமன்றமானது விசாரிப்பதற்கான ஆள்வரை உள்ளது. அதே மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க, இவ்வாறெல்லாம் அந்த குழந்தையை இந்த வகையில் ஆபாச படம்லாம் எடுத்து ஆன்லைனில் விடுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி குற்றங்களை டிரான்ஸ்மிட் அர்த்தம் ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து இன்னொரு கம்ப்யூட்டருக்கு அனுப்புகிறாங்க, ஒரு வாட்ஸ்அப் டு இன்னொரு வாட்ஸ்அப்பு, இல்லை ஒரு பென்ட்ரைவ் காப்பி பண்ணிட்டு இன்னொரு பென்ட்ரைவ், ஒரு சிடியில் காப்பி பண்ணி இன்னொரு சிடிக்கு இவ்வாறு டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குற்றமாக இருந்தாலும் இந்த போக்சோ நீதிமன்றமானது அதை விசாரணை செய்வதற்கான ஆள்வரை உள்ளது என்று சொல்வதுதான் subsection three of POCSO Act. இப்போ இந்த சட்டத்திலேயே, அதாவது போக்சோ ஆக்டிலேயே தொடர்புடைய பிரிவுகள் பார்த்தீங்கன்னா thirteen, fourteen, fifteen of POCSO Act two thousand twelve ஏற்கனவே பார்த்துட்டோம். போர்னோகிராஃபி, இது பனிஷ்மெண்ட்டு, இது ஸ்டோரேஜ் ஆஃப் போர்னோகிராஃபி. இவ்வாறு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சப்செக்ஷன் ஒன், அப்புறம் ப்ரொவைடடு டூ த்ரீ இதெல்லாம் பார்த்த பிறகு உங்களுக்கு எத்தனை கேள்விகளை நீங்கள் தயார் செய்ய முடியுமோ அத்தனை கேள்விகளை தயார் செய்து அதற்கான பதிலையும் நீங்களே எழுதி தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.